வணக்கம். உதவுங்கிறது டீமுக்கு எனக்கு நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வள்ளியூர்ல இருக்கக்கூடிய ராஜமல்லி மஹாலுக்கு தான் வந்திருக்கோம். இதுக்கு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. அதில் வந்து சாப்பாடு மிஞ்சதுனால நம்ம உதவுங்கரங்கள் நண்பர்கள் இன்னைக்கு தொடர்பு கொண்டாங்க. அதனால அந்த சாப்பாடை பேக் பண்றதுக்காக இன்னைக்கு வந்து நம்ம வள்ளியூர்ல வந்திருக்கிறோம். இப்போ அந்த சாப்பாடை பேக் பண்றதை பார்க்க போறோம். யார் யாருக்கெல்லாம் நம்ம அந்த சாப்பாடை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது கோட்டை கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு அழகான முறையில் அதை நம்ம வந்து பேக் பண்ணி நம்ம இன்னைக்கு வந்து சாப்பாடு கொடுக்குற போறோம். ஒயிட் ரைஸ் சாப்பாடு இன்னைக்கு அது எப்படி நம்ம பேக் பண்றோம், எப்படி டெலிவரி பண்ண போறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோல நான் உங்களுக்கு காமிக்க போறேன். நம்ம உதவுங்கரங்கள் நண்பர்கள் வந்து அந்த சாப்பாடு பேக்கிங் எப்படி பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போவோம். வாங்க. பருப்பு இருக்கு,
பாயசம்.
எத்தனை வரைக்கும் சாப்பாடு இருக்கும்?
இல்ல 300 பேர் சாப்பிடலாம்.
300 ரூபா சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
ரைஸ் தனியாக
தனியா 25 கிலோவா?
ஆமா, அது 150 பேர் சாப்பிட முடியாது.
அரை சட்டி இருந்த சாப்பாடு வந்து நம்ம பேக் பண்ணி முடிச்சாச்சு. பார்த்தீங்களா, அரை சட்டி இருந்தது சாப்பாடை ஃபுல்லாக எஸ்பியும் நிஜாமும் ஃபுல்லாக அடித்து பேக் பண்ணிட்டாங்க. ஷேக் பாய் கவர் போட்டார். ரெண்டு தட்டில் வந்தாச்சு. இந்த சாப்பாடு பார்சல் பார்த்தீங்கன்னா சொல்ல போனால் ஒரு இதில் வந்து ரெண்டு நபர்களுக்கு மேலே தாராளமாக சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு இருக்குது. இனிமேல் நாங்கள் பேக் பண்ணுறது வந்து அந்த கூட்டு பேக் பண்ணணும், சாம்பார் எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணணும்.
இப்போ நம்ம முட்டைக்கோஸ் பொரியல் ரப்பர் பாயிண்ட் போட்டாது.
சட்டி நிறைய சாம்பார், சட்டி நிறைய ரசம்,
கொட்டி மேலே
பிரியாணி நெய்ச்சோறுலாம் ஈஸியாக பேக் பண்ணிடுவோம். ஆனால் அந்த ஒயிட் ரைஸ் பேக் பண்ணுறதுக்கு பாருங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதிக கவர் தேவைப்படும், அதிக ஆட்களும் தேவைப்படும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் ரைஸு, சாம்பார், பருப்பு, ரசம், மோர், இதுவுமே 5 ஐட்டம் ஆச்சு. அதுக்கப்புறம் 3 விதமான கூட்டு, ஊறுகாய், அப்பளம், இதை எல்லாத்தையும் பேக் பண்ணி தனியாக ஒரு கீஸில் நம்மளுக்கு ஹோட்டலில் எப்படி ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி சாப்பாடுக்கு தருவாங்களோ அந்த மாதிரி நம்ம பேக்கிங் போட்டு தான் அவங்களுக்கு கொடுப்போம். அதுதான் பெரிய கஷ்டமான வேலை. சைவ சாப்பாடுக்குள்ளே பேக்கிங் பண்ணக்கூடிய செலவு பார்த்தீங்கன்னா அதிகமாகவே ஆகும். ஏன் அப்படின்னாச்சுன்னா, ஒரு சைவ சாப்பாடுக்குள்ளே பேக்கிங் பண்ணும்போது 7 விதமான நம்ம பார்சல் போட்டு தான் அதை ஒரு ஆளுக்குள்ளே கிட்ட கொடுக்க முடியும். அதனால் சில்வர் கவருடைய செலவு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாகவே வரும். இன்றைக்கி நடந்த கல்யாண வீட்டில் சில்வர் கவருடைய செலவு எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 670 ரூபா. அது மட்டும் இல்லை, எங்கள்கிட்ட இதுக்கு முன்னாடி கவர் இருந்ததுனால ரேட்டு கம்மியாக இருக்குது. இருந்தாலும் இதை வந்து யார்கிட்ட நாங்கள் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த கல்யாண வீட்டு உரிமஸ்தரோ அவர்கிட்ட நான் வாங்கிடுவோம். அது மட்டும் இல்லை, வர்றதுக்குள்ள ஆட்டோ சார்ஜு, அந்த சில்வர் கவருக்குள்ளது எவ்வளோ உண்டோ அதையும் நாங்கள் வாங்கிடுவோம். மீதி எங்களுடைய வேலை என்னென்னா அதை கரெக்டான மக்களுக்கு கொண்டு டெலிவரி செய்கிறது தான் எங்களுடைய வேலை.
முடிஞ்சது, தொழில் முடிஞ்சது, பொரியலும் முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது.
வணக்கம். இன்று எனது உறவினர் இல்லத்தில் நான் அதில் அனைத்து மக்களுக்கு சாப்பாடு உணவு போக ஏறக்குறைய 250 உணவுப் பொருட்கள். நான் நண்பரான உதவுகிறவன் அவர்கள் அவர்கள் அந்த சாப்பாடை எடுத்து தேவையான மக்களுக்கு பரிந்துரைக்காக வந்துள்ளனர். உதவுங்கிற எனக்கு நன்றி.
அல்ஹம்துலில்லா, இறைவனுடைய உதவியால் உதவுங்கரங்கள் நண்பர்கள் சாப்பாடை செம சூப்பரான முறையில் பேக் பண்ணி மண்டபத்தில் இருந்து வெளியே கொண்டு வந்துட்டாங்க. இந்த சாப்பாடை அப்படியே ஆட்டால ஏற்றி கொண்டு போய் நாங்கள் எந்த மக்களுக்கும் டெலிவரி பண்ண மாட்டோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு அப்புறம் எங்களுக்கு ஒரு சரியான ஒரு வேலை இருக்குது. அந்த வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொண்டு வந்த சாப்பாடை அப்படியே வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பாடு, சாம்பார், பருப்பு, ரசம், மோர், பாயாசம், கூட்டு இது எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து ஒவ்வொரு ஒரு கவர்லையும் போட்டு அது எத்தனை கிட்டு வருதுன்னு சொல்லி பார்த்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஒருத்தருக்கு எத்தனை கிட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறத கணக்கு பண்ணி ஒவ்வொரு ஒருத்தருக்காக அதை பிரித்து கொடுப்போம். இதுக்கப்புறமும் எங்களுக்கு ஒரு சரியான ஒரு வேலை இருக்குது. அதுதான் பயங்கரமான ஒரு வேலை. இந்த வேலையில் நீங்களும் பங்கு பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உதவுங்கரங்கள் நண்பர்களை தொடர்பு கொண்டு என்னையும் உங்களுடைய டீமில் சேர்த்துக்கிடுங்கன்னு சொல்லியாச்சுன்னா தாராளமாக நாங்கள் சேர்த்துக்கிடுவோம். எங்கள் டீமில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 10-20 பேருக்கு மேலே இருக்கிறாங்க. அந்த நேரத்துக்கு யார் ஃப்ரீயாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்துடுவாங்க. வேலை இருந்தால் கூட வேலையை முடிச்சுட்டு மீதி உள்ள நேரத்துக்கு வந்துடுவாங்க. நாங்கள் வரும்போது எத்தனை பேர் இருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெறும் 4 பேர் தான் வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8-9 பேர்கிட்ட வந்துட்டாங்க. அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு அது வாட்டில் போயிடுவாங்க. ஏன் அப்படின்னாச்சுன்னா சாப்பாடை பேக் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸியான வேலை இல்லைங்க. நாங்கள் உதாரணத்துக்கு சொல்ல போனோன்னா, நாங்கள் 3 மணிக்கு வந்தோம். இந்த மண்டபத்துலேருந்து நாங்கள் வெளியே போகும்போது 5:30 மணி ஆகிட்டு சாப்பாடு எல்லாம் பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு. சைவ சாப்பாடுங்கிறனால தான் எங்களுக்கு வந்து அதிகமான முறையில் டைம் எடுத்தது. இதே பிரியாணி நெய்ச்சோறாக இருந்தாச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரத்தில் சாப்பாடை பேக்கிங் பண்ணிட்டு அப்போவுமே டெலிவரி பண்ணியிருப்போம். எவ்வளோ பார்சல் பார்த்தீங்களா? நீங்களும் எங்களை போல் ஒரு டீம் அமைச்சு உங்கள் ஊரில் விசேஷங்களில் மீதம் வரக்கூடிய சாப்பாடை உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவுவதற்கு நீங்களும் முயற்சி செய்து ஒரு டீம் அமைங்க. உண்மையிலே வந்து இந்த விஷயம் வந்து மனப்பூர்வமாக ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு செயல். உண்ணுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள்.